பொன்மனச் செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் நினைவு நாள் புகழ் மாலை. பொன்மனச் செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் நினைவு நாள் புகழ் மாலை, டிசம்பர் இருபத்தி நான்கு. கவலைகளுக்கு மாமருந்து எம்ஜிஆரின் பாடல்கள். இன்று டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் எம்ஜிஆரின் நினைவு நாள். எம்ஜிஆரின் நினைவு நாள். புரட்சித் தலைவரை, புரட்சி நடிகரை, மக்கள் திலகத்தை எப்போது மறந்தோம், என்றைக்கு மறந்தோம், இன்றைக்கு நினைத்துக் கொள்வதற்கு. எம்ஜிஆர் இயற்கை எய்தினாலும் அவர் எப்போதும் நம்முடன் தான் இருக்கிறார். எங்கும் எதிலும் நம்முடன் இருக்கிறார். இந்த தமிழ் மண்ணில்தான் அவர் மனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எண்ணற்ற எம்ஜிஆர் ரசிகர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது போல எம்ஜிஆருக்கும் திதி கொடுக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன். அண்ணன் எம்ஜிஆரை யார் யார் எப்படி அழைக்கிறார்கள் என்று பார்ப்போம். புகழ்பெற்ற பக்தி பரவசம் மிக்க திருமுருக கிருபானந்த வாரியார் எம்ஜிஆரை பொன்மனச் செம்மல் என்று அழைக்கிறார். நமது தமிழ் மண்ணிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணா மக்கள் திலகம் எம்ஜிஆரை இதயக்கனி என்று குறிப்பிடுகிறார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் என்ற பட்டத்தை சூட்டி புகழ் பெற வைத்தார். எம்ஜிஆரை அளவோடு ரசிப்பவர் என்றும் அளவில்லாமல் கொடுப்பவர் என்றும் வர்ணித்து பாடல் வரிகளை எழுதினார் கலைஞர். தமிழ் திரைப்பட உலகினர் எம்ஜிஆரை சின்னவர் என்று செல்லமாக அழைத்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எம்ஜிஆரை அண்ணன் என்று அழைப்பார். அதை எப்படி விளக்குவார் தெரியுமா? உடன் பிறந்த அண்ணன் அல்லவா, ஒரே ரத்தம் அல்லவா, நான் தம்பி அல்லவா, அவர் அண்ணன் அல்லவா, தான் ஆடவில்லை என்றாலும் தன் சதை ஆடுமே. கலைஞர் மகன் தங்க தமிழகத்தின் தனிப்பெரும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மகன் நடிப்புச் செல்வன் பிரபு அவர்களும் எம்ஜிஆரை பெரியப்பா என்று அழைப்பார்கள். புன்னகை அரசி கே ஆர் விஜயா எம்ஜிஆரை நம்ம வீட்டில் அவரும் ஒருவர் என்பார். நடிகர் தேங்காய் சீனிவாசன் எம்ஜிஆரை தலைவரே என்று அழைப்பார். அன்றைய நிலவரப்படி நாலரை கோடி மக்களின் நாயகன் எம்ஜிஆர் என்பார். அந்த நாளில் எம்ஜிஆர் பானுமதி ஜோடி புகழ்மிக்கது. எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு பானுமதி எம்ஜிஆர் நடித்த படமென்றால் கொண்டாட்டம். எம்ஜிஆர் சண்டை, பானுமதி கொண்டை என்று வசனம் பேசுவார்கள். நடிகை பானுமதி எம்ஜிஆரை மிகவும் உரிமையுடன் மிஸ்டர் ராமச்சந்திரன் என்று அழைப்பார்கள். தமிழக மக்கள் எம்ஜிஆரை எங்க வீட்டு பிள்ளை என்று பெருமை பேசுவார்கள். கடலூர் புருஷோத்தமனாகிய நான் எம்ஜிஆரிடம் தொலைபேசியில் பேசும்போது தலைவரே என்றும், நேரில் பேசும்போது அண்ணா என்றும் அழைப்பேன். எம்ஜிஆர் மக்களிடம் பேசும்போது என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே என்று ஆரம்பிப்பார். அரங்கமே அதிரும். எம்ஜிஆர் பேசி முடிக்கும் பொழுது அண்ணா நாமம் வாழ்க என்று மறவாமல் சொல்வார். அரங்கமே அதிரும். எம்ஜிஆர் தன்னை பற்றி கூறிக்கொள்ளும் போது என்னை நம்பி கெட்டவர்கள் யாருமில்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் இருக்கிறார்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அம்மு என்றும் செல்வி என்றும் அழைப்பார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆரை தலைவரே என்று அழைப்பார். கலைஞர், எம்ஜிஆர், சிவாஜி இவர்களின் ஒற்றுமை. எம்ஜிஆர் நடித்தால்தான் நான் கதைவசனம் எழுதுவேன் என்று கலைஞர் சொல்லுவார். கலைஞர் கதைவசனம் எழுதினால்தான் நான் நடிப்பேன் என்று எம்ஜிஆர் சொல்லுவார். இப்படி அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக இருந்து வெற்றி படங்களை கொடுத்தார்கள். பராசக்தி, மனோகரா, கலைஞரின் வசனத்தால் சிவாஜியும் சேர்ந்து கொண்டு திரையுலகில் மூவேந்தர்களாக வலம் வந்தார்கள். பாழாய்ப்போன அரசியல் வாழ்க்கைதான் மூவரையும் தனித்தனியாக பிரித்துவிட்டது. உங்களுக்கு என்ன துன்பம் வந்தாலும் சரி, பெஞ்சல் புயலை விட பெரும் புயல் வந்தாலும் சரி, தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதீர்கள். உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லையே என்று நினைக்காதீர்கள். அண்ணன் எம்ஜிஆர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஆறுதல் சொல்வார். எது வந்த போதிலும் எதிர்த்து நிற்க அறிவுரை கூறுவார். ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் எம்ஜிஆரின் தத்துவ பாடல்களை போட்டு அமைதியாக கேளுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்வதைப் போல ஒரு பாட்டு வரும். அது உங்களை தட்டி எழுப்பும். புதிய ரத்தம் பாயும், புதிய சிந்தனை பிறக்கும், கவலைகள் காணாமல் போகும். உங்கள் வாழ்க்கை பயணம் இனிதாக தொடரும். உங்கள் முயற்சி வெல்லும். எம்ஜிஆரின் வாழ்த்துக்கள் வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரும். நட்புக்கு நன்றி.